சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் தமிழ்நாடு கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கம் சார்பில் தமிழகம் முழுவதும் சாலையில் மாடுகள் சுற்றி திரிவதை தடுக்கவும் மேய்ச்சல் நிலம் தேவை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் தமிழ்நாடு கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் தலைவர் வழக்கறிஞர் தங்க சாந்தகுமார் தலைமையில் நடைபெற்றது. இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் சுமார் 500க்கும் மேற்பட்ட கால்நடை விவசாயிகள் தமிழக அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் பல்வேறு கோஷங்களை எழுப்பி தங்கள் கோரிக்கைகளை முன்வைத்தனர்.
சார், இப்போ மேய்ச்சல் எல்லாம் ஏக்கர் கணக்குல இருக்கு சார், பல ஏக்கர் இருக்கு சார். எல்லாமே பாத்தீங்கன்னா இன்னைக்கு கூட நம்ம பத்திரத்துறை அலுவலகத்துல போனீங்கன்னா கிராமம்னு சொல்லி தான் சார் போடுவாங்க. வில்லிவாக்கம் கிராமம், காளி கிராமம், இப்படி கிராமம் சொல்லி சர்வே நம்பர் போடுவாங்க சார். எல்லா சர்வே நம்பர்லயும் மேய்ச்சல் நிலத்தை தவறா பயன்படுத்திருக்காங்க சார். இப்போ வந்து சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னாக்கா, மேய்ச்சல் நிலம் வந்து அரசு வகைப்பாட்டு தான் பயன்படணும். அங்க மாடு இல்லை அப்படின்னு தெரிஞ்சா, மாடு இல்லைன்னும் போது தான் மேய்ச்சல் நிலத்தை கையகப்படுத்தணும். அப்படி கையகப்படுத்துற நிலம் கூட நீங்க வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு 79 லிஸ்ட் அவுட் பண்ணிருக்காங்க சார். போலீஸ் ஸ்டேஷனு, அப்புறம் வந்து அரசு சார்ந்த ஒரு தீயணைப்புத்துறை, அந்த மாதிரி பள்ளிக்கூடம், அரசு சார்ந்த துறைகளுக்கு மட்டும்தான் சார் மேய்ச்சல் நிலம் பயன்படுத்தணும். ஆனால் எங்க முன்னோர்களுக்கு விழிப்புணர்வு இல்லாதனால எல்லாருமே போட்டுட்டாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, இருக்கிற மேய்ச்சல் நிலங்க காலியா இருக்கிறதுங்க கணக்கெடுத்து மாட்டுக்கு வந்து வழங்கணும் சார். நாங்க கேட்கிற பிரதான நோக்கம் என்னன்னா, இந்த உலகத்துல எல்லாமே உயிர் வாழ்றதுக்கான எல்லா உரிமையும் இருக்கு சார். இந்த மாடுகளை மட்டும் நசுக்காதீங்கன்றதுதான் சார் இன்னைக்கு இந்த கௌரவ ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு முழுக்க இந்த பிரச்சனை இருக்கு சார். எங்க பட்டி தொட்டி போனாலும் இந்த பிரச்சனை இருக்கு. நம்ம தமிழக முதல்வர் வந்து ஒரு வாரமா ஊரு ஊரா போய் பிரச்சனையை கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் போது எல்லா பொதுமக்களுமே என்ன சொல்றாங்கன்னா, மாடு எங்க வீட்டாண்ட வந்து சாணி போடுது, மாடு எங்களை முட்டிடுது, எங்க பைக்கை உடைச்சிடுது, இதனால அடிபட்டு, அதெல்லாம் உண்மை, முற்றிலும் உண்மை, அது மறுக்கிறதுக்கு இல்ல. அது நடக்காம தடுக்கணும் அப்படின்றதுதான் சார் எங்களுடைய நோக்கமும். நீங்க அந்த நடவடிக்கை எடுக்கும் போது எங்களுடைய குறைகளும் கேட்டு செய்யணுன்றதுதான் சார் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம்.
இது குறித்து எதனா மனு கொடுத்துருக்கீங்களா?
சார், முதலமைச்சருக்கு, உள்ளாட்சித்துறை அமைச்சருக்கு எல்லாருக்குமே வந்து மேய்ச்சல் கேட்டு மனு கொடுத்துருக்கோம் சார். கிட்டத்தட்ட நாங்க 4 வருஷமா போராடிட்டு இருக்கோம் சார். 4 வருஷமா கேட்டுட்டு இருக்கோம். அது இது வரைக்கும் எந்த விதமான ஒரு தொடர் நடவடிக்கை இல்லை சார். தாம்பரம் நகராட்சி எடுத்துட்டு வந்த மாநகராட்சி ஆக்குனாங்க. மெயின் பிரச்சனை என்னன்னா சார், இப்போ நியூ சிட்டி அப்படின்னா டெல்லி இருக்கு, நியூ சிட்டி, அது வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து கரெக்டா டெவலப் பண்ணி கொண்டு வந்து பண்ணுது சார். இதெல்லாம் நகராட்சிலாம் பாத்தீங்கன்னா, மாநகராட்சிலாம் பாத்தீங்கன்னா கிராமமா இருந்து நகரமா மாறிச்சு சார். இப்ப இது கிராமமா இருந்து நகரமா மாறும்போது இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்றது பேர்ல இது மாதிரி இயற்கை வளங்களை வந்து கால்நடைகளையோ நீர்நிலைகளையோ அழிக்கிறது மனித உயிர்களுக்கு தான் சார் இது வந்து கேடான முடியும்னு நான் சொல்றேன்.
சென்னை போன்ற நகரங்களில் மேய்ச்சல் நிலம் என்பது எந்த அளவுக்கு சாத்தியம்?
நிச்சயமா சட்டம் அதானே சார் சொல்லுது. சென்னை நகரமா இருந்தாலும் சரி, டெல்லியா இருந்தாலும் சரி, எங்கேயா இருந்தாலும் சரி சார். இப்ப மாநகரம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம், அதுல மேய்ச்சல் நிலம் இருக்கக்கூடாதுன்னு எந்த சட்டமும் இல்லையா சார். சட்டம் என்ன சொல்லுது? கால்நடைகள் இடத்துல மேய்ச்சல் நிலம் இருக்கணும் தானே சார் சொல்லுது. இப்ப வந்து எத்தனையோ ஏக்கர் கணக்குல இருக்கு சார். அவ்வளோலாம் இல்ல. இப்ப தொழில் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்ப யார் மாடு வச்சுக்கிறாங்களோ அவங்கள வரைக்கும் ஊக்கப்படுத்தணும் சார். இன்னைக்கு பாத்தீங்கன்னா கறந்த பால் வந்து 4 மணி நேரத்துல கெட்டுடும் சார். நிறைய பேருக்கு தெரியும், கிராமங்கள்ல கறக்கும் போது ஜோர்தல்ல பால் சூடா இருக்கும். அந்த பால் பாத்திரத்துல கொஞ்ச நாள் நான் கொஞ்ச நேரம் போக போக அந்த சூடு வச்சிடும் சார். அதுக்கப்புறம் அந்த பால் கெட்டுடும். அதனாலதான் நம்ம என்ன சொல்லுவோம், கறந்த பால் மாதிரி நான் சுத்தமானவன்னு சொல்லுவோம் சார். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் கெட்டு போகாத பாலெல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க சார். அது சாப்பிட்டா நம்ம உடம்பு என்ன ஆகும் நீங்களே பாருங்க சார்.